வணக்க நண்பர்களே, வாங்கோ புடலங்காய் வர செய்வது எப்படி என்று சொல்லி இப்போ பார்ப்போம். தேவையான பொருட்கள்: புடலங்காய் எடுத்து வச்சிருக்கிறோம், டீ ஃப்ரிட்ஜில் இருந்ததா. வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். பக்கெட் தேங்காய் பூ இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். இவை தான் தேவையான பொருட்கள். அடுப்பில் சட்டியை வச்சு சட்டி சுட்டதும் கொஞ்சம் எண்ணெய் விடுறோம். கடுகு, பெருஞ்சீரகம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் அதோடு போட்டு இனி நாங்கள் நல்லபடியாக வதக்கி எடுப்போம்.
வெங்காயம் என்ன பொரிபடணும், வடிவாக பொரிஞ்சு வரட்டுக்கு என்ன கொஞ்சம் பொரிபடணும். நாங்கள் இதை போடுவோம், புடலங்காயம். புடலங்காயம் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா வதங்கட்டுக்கும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ள நாங்கள் அதை சோறுக்கு இதை வைப்போம். ரைஸ் குக்கர், சின்ன ரைஸ் குக்கருக்கு சோறு கறி. கொஞ்சம் உப்பு, நச்சீரகம், சொட்டு மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வடிவாக இதாண்டுவோம். எல்லா கலவையும் செய்கிறதுக்கும் டீ ஃப்ரிட்ஜை வச்சபடியாக தான் இப்படி இதாக வருது. ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நாங்கள் வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். நாங்கள் வெட்டி டீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எங்களுக்கு தேவையான டைமில் எடுத்து வறுக்கிறோம். இங்கே அப்படி தான் செய்யலாம். உடனுக்குடனே வாங்குவது கஷ்டம். அதனால் நாங்கள் டீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து தேவையான டைமில் வறுக்கிறோம். இங்கே தேங்காய் பூ போடுறோம். தேங்காய் பூ போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். புடலங்காய் வர ரெடி. அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். சட்டிக்கை மாற்றியாச்சு. இனி நாங்கள் உங்களுக்கு சாப்பிடிக்க காட்டுறோம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம். வர வறுத்துட்டோம். அதோட பைத்தங்காய் கறியும் உருளைக்கிழங்கும் கரெக்டும் போட்டு ஒரு பால் கறி. இதுதான் எங்களுடைய இந்தியன் சாப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.